இறை இயேசுவில் அன்புள்ளம் கொண்டவர்களே, இன்று மகிழ்ச்சியின் நாள். ஏனென்றால் புனித யோசேப்பு, புனித கன்னிமரியாவின் கணவர் பெருவிழாவை சிறப்பிக்கின்றோம். இவர் முற்றிலுமாக நன்மைத்தனத்தில் நிறைந்திருக்க இவரது பெருவிழா நம்மை சிந்திக்கவும் அழைப்பு விடுக்கிறது. எப்பேற்பட்ட நற்குணங்கள் நமது வாழ்வில் தலை தோங்க வேண்டும், நிலைத்திருக்க வேண்டும் என்பதை இவர் தனது வாழ்விலே செய்து காட்டியிருக்கிறார் என்ற மேன்மையும் இன்றைய வார்த்தைகள் நமக்கு சொல்லித்தர விரும்புகிறது. வார்த்தையோடு Payanam செய்து அறிந்து கொள்ளுவோம் வாங்க. Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. இறைவனின் அருட்கரமும் அருளாசீரும் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் குடும்பங்களின் பாதுகாவலரின் புனித யோசேப்பின் அருட்கரம் நிறைவாக தங்க உங்களை நான் வாழ்த்துகிறேன். அன்பு இனியவர்களே, புனித யோசேப்பு கனவின் நாயகர் என்றும் கடவுளின் விருப்பத்தை தவறாமல் செய்து முடித்த செயல் வீரர், எந்த பொறுப்பை கடவுள் இவரிடம் ஒப்படைத்தாரோ அப்பணியை சிறப்பாக செய்து முடித்தவர், அதற்காக சவால்களை சந்தித்தவர், துன்பங்களை ஏற்றுக்கொண்டவர், தான் ஏற்றுக்கொண்ட பொறுப்பிலிருந்து சிறிதும் பின்வாங்காதவர், தாழ்ச்சியையும் தூய்மையும் உள்ள இதயத்தை அவர் பிரதிபலிக்கின்றார். தன் மனைவி மரியாவின் உணர்வுகளை புரிந்து கொண்டவர். அதனால் தான் அவரை மறைவாக விலக்கிவிட திட்டமிட்டார். தன்னால் பிறருக்கு எத்தகைய துன்பமும் வந்துவிடக் கூடாது என நினைத்தவர். தன்னுடைய அன்றாட செயல்களை அன்பினால் செய்தவர். அன்னை மரியாவையும் குழந்தை இயேசுவையும் பாதுகாக்கும் பொறுப்பில் சிறப்பாக செயலாற்றியவர், ஒரு செயல் வீரர். அவர் அதிகம் பேசாதவராக காணப்பட்டாலும் அவரை பற்றி இன்று உலகம் முழுவதும் பேசுகின்றவராக தனது வாழ்விலே நற்குணங்களை பதிய வைத்தவர். அப்படி அவரது வாழ்விலே எப்பேற்பட்ட நற்குணங்களை பதிய வைத்திருந்தார் என்று சற்று சீர்தூக்கி பார்க்கின்ற பொழுது, ஆங்கிலத்தில் யோசேப்பு, ஜோசப் என்கிற இந்த பெயரை ஒவ்வொரு வார்த்தையாக சற்று சிந்தித்தோம் என்றால், ஜோசப், ஜே ஃபார் ஜஸ்டிஸ், நீதி உள்ளவர், ஓ ஃபார் ஒபீடியன்ஸ், கீழ்ப்படிதலானவர், எஸ் ஃபார் சைலன்ஸ், அமைதியின் நாயகர், இ ஃபார் எக்ஸ்பீரியன்ஸ், அனுபவம் மிக்கவர், பி ஃபார் ப்ரூடன்ஸ், விவேகம் நிரம்பியவராக, எச் ஃபார் ஹியூமிலிட்டி, தாழ்ச்சி உள்ளவராக. இப்படி இந்த ஆறு நற்குணங்கள் இவரது பெயரிலே முழுமையாக விளங்குகிறது. எனவே நாம் இந்த நற்குணங்களை நமது வாழ்வாக மாற்றுகிற பொழுது, செயல் வீரராக செயல்படுகிற பொழுது வாழ்வின் அர்த்தங்களை உணர்ந்து கொள்ளுகிறோம் அன்பார்ந்தவர்களே. ஆகவே தான் தூதர்கள் எத்தனையோ மனிதர்களை நற்செய்தியிலும் சரி திருவுளத்திலும் அழைத்திருக்கிறார்கள். ஆனால் இங்க பாருங்களேன், கபிரியேல் தூதர் நமது யோசேப்பை, சூசையை கனவில் தோன்றி அழைத்த பொழுது சூசையே தாவீதின் மகனே என்று கண்ணியமாக அழைக்கிறார். இன்னும் ஒரு இடத்துல இறைவாக்கினர் எசேக்கியேலை அழைத்த பொழுது மனிதா எழுந்து நில் என்று கடவுள் கட்டளை தருகிறார்.
திருத்தூதர் பேதுருவை அழைத்த பொழுது அந்த சிறைச்சாலையிலே உடனே எழுந்திடு என்று ஆணையிடுகிறார். நற்செய்தியாளர் யோவானை அழைத்த பொழுது நீ காண்பதை இப்பொழுதே எழுது என்று அவருக்கு கட்டளையிடுவதை பார்க்கிறோம். மேலும் அழகாக ஆண்டவர் இன்று நமது வாழ்க்கையை சற்று சீர்தூக்கி சிந்தனையோடு சிந்திக்க அழைக்கிறார். அன்பார்ந்தவர்களே, மூல மொழியின் சூசை என்ற பெயருக்கு வளர்ச்சி என்பது பொருள். இது இவருக்கு எத்துணை பொருத்தம் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். முன்பு குறிப்பிட்ட இவரது பெயருக்கு அந்த செயல்கள் நீதியில், கீழ்ப்படிதலில், அமைதியில், அனுபவத்தில், விவேகத்தில், தாழ்ச்சியில் வாழலால் வாழ்நாளெல்லாம் வளர்ச்சியடைந்தே கொண்டே சென்றவர் இவர். எனவே நமது வாழ்க்கைக்கு வளர்ச்சியை தருகிறது இந்த ஆறு நற்குணங்கள். இதை நமது வாழ்விலே சற்று சிந்திக்க வேண்டும். ஏனென்றால் குடும்பங்களின் பாதுகாவலராக, பிள்ளைகளின் படிக்கின்ற பிள்ளைகளின் பாதுகாவலராக, குருக்களின் பாதுகாவலராக இருக்கிறார். எனவே இவர் இந்த மூன்று நிலைகளில் ஏன் இருக்கிறார் என்றால், இவர் இந்த ஆறு நற்குணங்களின் வழியாக இந்த நற்குணங்கள் நமது வாழ்வாக மாற்றப்படுகிற பொழுது ஆசீரும் அருளும் நம்மை வழி நடத்துகிறது. எனவே உங்கள் அனைவருக்கும் புனித யோசேப்பின் பெருவிழா நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மகிழ்ச்சியோடு வாழ்வோம். ஆசீர் என்றென்றும் நம்மை தொடரும். ஜெபிப்போமா? அன்பின் நிறைவா, எங்கள் வாழ்விலும் பொறுமையையும் அமைதியையும் தாழ்ச்சியையும் கீழ்ப்படிதலை முழுமையாக பின்பற்றி புனித யோசேப்பை போல என்னாலும் நற்பயன்களை செய்து நற்குணங்களை எங்கள் வாழ்வாக்க எங்களோடு தங்கும் ஆண்டவரே. Praise the Lord.